ஒரு சவரன் தங்கத்தோட விலை இன்றைக்கி தேதிக்கு 74,000 ரூபாய்க்கு விற்கப்படுது. இப்படி தங்க விலை ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே தான் போதே தவிர தங்கம் விலை ஒரு நாளும் குறையலை. குறைஞ்சாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு தங்கம் விலை வந்துடுது. இப்போது சமீபமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அரசாங்கம் மக்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கோலார் தங்க வயலை மறுபடியும் திறக்க போகிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இந்த கோலார் தங்க வயல் வந்து எதற்காக மூடுனாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கோலார் தங்க வயல் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது இந்திய தொழிலாளர்களை வச்சு தான் அவங்க அந்த கோலார் தங்க வயலில் வேலைகளை ரொம்ப கடினமாக வாங்கியிருக்காங்க. ஆனால் அதற்கான ஊதியமும் அவங்களுக்கு சரியாக கொடுக்கப்படலை. இதனால் கிட்டத்தட்ட ஒரு 6000 தொழிலாளர்கள் அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிற தகவலும் அப்போது பரவலாக பரவிட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த கோலார் தங்க வயலில் 1900 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அவங்க அந்த தங்க சுரங்கத்தை வெட்டி எடுத்தால் தான் தங்கம் கிடைக்கும் அப்படின்னு இருந்தது. நாளடைவில் 1920கள் 30களுக்கு மேலே கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரம் சுரங்கத்தை ஆழமாக வெட்டி எடுத்தால் தான் தங்கம் கிடைக்குது. அந்தளவுக்கு அவங்களுக்கு அந்த தங்கம் கோலார் தங்க வயலில் சூழ்நிலை. ஆனால் இந்த 3 கிலோமீட்டர் தூரம் என்ன தான் போய் தங்கத்தை வெட்டி எடுத்தாலும் அதனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வியாபாரிகளுக்கும் அதை நடத்தக்கூடிய கேஜிஎஃப் நிறுவனமாக இருக்கட்டும், யாருக்குமே இதனால் எந்த ஒரு பயனுமே இல்லை. ஏன்னா வெட்டுகிற கூலியை விட, தங்கத்தை வெட்டி எடுக்கிற கூலியை விட இங்கே தங்கம் விலை வந்து ரொம்பவே குறைஞ்சதாகவே இருக்குது. அதனால தான் இதை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டாங்க. மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் கூட இந்த கோலார் தங்க வயலை வெட்டி எடுக்க சிரமப்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் தான் இந்த கோலார் தங்க வயலில் தங்கத்தை வெட்டி எடுத்தாங்க. ஆனால் அதுவும் அவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினதுனால 2 கிலோமீட்டர் வரைக்கும் செலவு பண்ணி அவங்க தங்க சுரங்கத்தை துளையிட்டு நோண்டி எடுத்துட்டாலும் அதுக்கப்புறம் நாட்களில் 3 கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க போய் எடுக்கிறதுக்கான அந்த செலவுகளை கணக்கு பண்ணும்போது தங்கம் விலை ரொம்ப குறைவாக இருந்ததுனால அன்னைக்கு அந்த கோலார் தங்க வயலை மூடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதை மூடிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போது 80 வருஷங்களுக்கு அதுக்கு பிறகு இப்போ இந்த கோலார் தங்க வயலை திறக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவை மாநில அரசாங்கம் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே 3 கிலோமீட்டருக்கு ஆழத்துக்கு போனால் தான் தங்கம் கிடைக்கிது அப்படின்னும்போது, இப்போ மறுபடியும் அவ்வளோ செலவு பண்ணி தங்கத்தை எடுத்தால் அதில் லாபம் இருக்குமா அப்படின்னுலாம் யோசனை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ஒரு புதுசாக ஒரு ப்ராசஸை அவங்க அங்கே வந்து மேற்கொள்ள போகிறாங்க. அதன் மூலமாக அந்த நோண்டி எடுத்த அங்கே தாது பொருட்கள்லேருந்தே இவங்க ஒரு ப்ராசஸ் ஆரம்பித்து அதிலிருந்து தங்கத்தை வந்து எடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் தங்கம் எடுக்கிறதுக்கான கூலியும், தங்கம் இப்போ நாளுக்கு நாள் கட்டுக்கடங்காத விலை உயர்வில் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்தினாலும் இந்த கோலார் தங்க வயலிருந்து ஒரு புதிய டெக்னிக் ப்ராசஸை அவங்க செயல்படுத்தி மாநில அரசாங்கம் இந்த கோலார் தங்க வயலை திறந்து இனிமேல் இதிலிருந்து தங்கத்தை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் தங்கம் விலை கண்டிப்பாக இந்தியாவில் குறையும் அப்படின்னும் வல்லுநர்கள் இதனால் சொல்கிறாங்க. எது எப்படியோ கோலார் தங்க வயல் 80 வருஷத்துக்கு பிறகு திறக்க போகிறாங்க. அதிலிருந்து தங்கத்தை எடுக்கிறதா முயற்சிகளும் மேற்கொண்டுட்ருக்காங்க. இந்த விஷயத்தினால தங்கம் விலை வருகிற நாட்களில் குறையும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ உண்மை அப்படின்னு தெரியலை. ஒருவேளை கோலார் தங்க வயலில் புது ப்ராசஸை அவங்க அங்கே செயல்படுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்து ஒருவேளை தங்கம் கிடைக்கலன்னா அவங்களுக்கு தங்கம் விலை குறையலாம் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவங்க எடுக்கிற முயற்சி வெற்றிகரமாக அமைஞ்சிச்சு அப்படின்னா, கோலார் தங்க வயலிருந்து தங்கத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான தங்கம் விலை குறையும் அப்படிங்கிறதுல சந்தேகமும் இல்லை. எது எப்படியோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.